ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம இடியாப்பம் தான் பண்ண போகிறோம். இடியாப்பம் வந்து இன்றைக்கி ஒரு புது மெத்தடில் சூப்பராக இருக்குங்க. இதே மெத்தடில் செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். கையே வலிக்காமல் மாவு வந்து நம்ம கையால் எதுவுமே பிசைய தேவையில்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். புளியறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இடியாப்பம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப நேரம் இந்த சாஃப்ட்னஸோடு இருக்குங்க. சூப்பராக இருக்குது. எப்படி பண்ணலாங்க பார்க்கலாம். நான் வந்து அரிசி மாவு 2 கப் எடுத்திருக்கேங்க. இந்த கப்பால் 2 கப் எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு வந்து பேனில் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு எது இருந்தாலும் ஓகே. இதுக்கு வந்து 2 கப் ரைஸ் ஃப்ளோர் போடுறோம் அப்படின்னா 4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். ஃபஸ்ட்டு 2 கப் ஊற்றிட்டேங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க கம்ப்ளீட்டாக. இப்போ வந்து லைட்டாக அப்படி பரட்டி விட்டுக்குங்க. அப்புறம் மறுபடியும் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். 1க்கு 2 கப்பு அந்த மெஷர்மெண்ட்டில் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அப்படியே நல்லா கரண்டியால் அப்படி நல்லா இது பண்ணி விடுங்க. இந்த மாவு வந்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுக்கணுங்க. இப்போ நல்லா இது மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கட்டி எதுவும் இருக்கக்கூடாது. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா நம்ம கரைச்சிட்டோம். இப்போ இது நல்லா திக்காகி வரணும். அந்தளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளற கிளற உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா திக்காகி வந்துடும். இப்போவும் அடுப்பு லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். நீங்கள் வந்து இப்போ நம்ம கைகளால் பிசைஞ்சோம்னா நம்ம சுடுதண்ணி ஊற்றி பிசையல நமக்கு வந்து அந்த புளியை வந்து வராது. இப்போ இந்த ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புளிய வரும். அதுதான் அது. இப்போ கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இல்லைன்னு நெய். எனக்கு தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும், அதனால் தேங்காய் எண்ணெய் லைட்டாக விட்டுட்டேன். இப்போ லைட்டாக இதை நல்லா இது பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கரண்டியால் நல்லா இது பண்ணிங்கன்னா தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் ஒட்டக்கூடாதுங்க. அந்தளவுக்கு நம்ம சூட்லேயே நல்லா வெந்து வரணும் இந்த மாவு. இப்போ இந்த டைமில் நல்லா மூடி வச்சுருவோம். நல்லா கொஞ்சம் ஆறட்டும். இந்த சூட்லேயே நல்லா வெந்து வந்துடும். கைகளை தொட்டோன்னா ஒட்டக்கூடாது, அதுதான் பக்குவம். இப்போ இந்த டைமில் லைட்டாக சால்ட்டு போட்டுக்கோங்க. நீங்கள் முதல்ல போடுறதுன்னா போட்டுக்கோங்க. நம்ம பிசையில் எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்துடும். அதனால் கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டேன். இதை நல்லா கைகளால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து சூடாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆற விட்டு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கை பொறுக்கிற சூடு இருந்துச்சுனாலும் ஓகே. இப்போ நல்லா ஆறிடுச்சு. கையில் தொட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கையை ஒட்டக்கூடாது. இப்போ வந்து நம்ம இடியாப்பம் புளியறக்கு அச்சு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம இட்லி பாத்திரத்தில் தான் இடியாப்பம் பண்ண போகிறோம். இப்போ குட்டி குட்டியாக இருக்கும்ல, இது மாதிரி எடுத்துக்கோங்க இடியாப்ப அச்சு. இப்போ இதில் கொஞ்சம் நெய்யோ தேங்காய் எண்ணெயோ ஏதோ ஒன்று தடவிக்கிங்க. அப்போ நமக்கு ஒட்டாமல் கிடைக்கும்.
நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டுங்க மாவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்க போகிறோம். இட்லி துணியை வந்து நல்லா நனைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இட்லி பாத்திரத்தில் செய்யறதுனா உங்களுக்கு இந்த ட்ரிக்ஸ் வந்து ஈஸியாக இருக்கும். நீங்கள் எப்போ இடியாப்பம் பண்ணிங்கனாலும் இந்த மாதிரி பண்ணையில் உங்களுக்கு வந்து மாவு புளியறது ரொம்ப கஷ்டமே இருக்காதுங்க. நீங்கள் எப்போ நல்லா ஈஸியாக இருக்கும், சுற்றுறக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க, கஷ்டமே இருக்காது. எவ்வளோ இடியாப்பமாக இருந்தாலும் நம்ம ஈஸியாக புளிஞ்சிடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். மாவு வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுது இதுலேயே. அதனால நீங்கள் வந்து நார்மலாக இடியாப்பம் பண்ணுறதை விட இப்படி பண்ணிங்கன்னா 5 நிமிஷத்தில் இடியாப்பம் குக்காகி வந்துடும். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான மெத்தடுங்க. இப்போ நம்ம இதை நல்லா க்ளோஸ் பண்ணிக்குவோம். இது நல்லா க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பிழிய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ நம்ம இட்லி தட்டை எடுத்து வச்சிட்டோம். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ வந்து நல்லா அழகாக விழுகுது பாருங்கள், சூப்பராக விழுகுது. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் விழுகுது. அப்படியே சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா? உங்களுக்கு நல்லா க்ளோஸ்அப்பில் பாருங்கள், அழகாக வந்துருச்சு. நம்ம பிழியறதும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லாத்துலேயும் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. மாவு வந்து நம்ம இதில் பண்ணுறதுனால நல்லா வெந்துருச்சு, பாதி வெந்துருச்சுங்க. நம்ம 5 நிமிஷம் இருந்தால் போதும், டக்குன்னு வெந்துடும். புளியறக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்ம கை வச்சு மாவு பிசையணும்னு எந்த அவசியம் இல்லைங்க. நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக வந்திருக்குங்க. இந்த இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வேறு ஏதாவது யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தாளித்து சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டுக்கலாங்க, சூப்பராக இருக்கும். சூப்பராக விழுந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க. அதே மாதிரி இன்னொரு தட்டுலேயும் நம்ம இதை ஊற்றி எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், இடியாப்பம் அழகாக பொழு பொழுன்னு சூப்பராக விழுகுது. இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த சாஃப்ட்னஸோடு சூப்பராக இருக்குங்க இந்த இடியாப்பம். வர வரன்னு போகாது, அப்படி பஞ்சு பஞ்சாட்டு இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக சூப்பராக இருக்குங்க. விழுகிறதே அவ்வளோ அழகாக விழுகுது பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
அதே மாதிரி தாங்க எல்லாமே நம்ம பிழிஞ்சு எடுத்துருவோம். பார்க்கும்போதே இவ்வளோ அழகாக விழுகுது பாருங்கள். சுற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம இவ்வளோ ரொம்ப கஷ்டப்படணும்ல இல்லைங்க. எவ்வளோ இதாக இருந்தாலும் நம்ம சுற்றி இந்த மாவு இடியாப்பம் பிழிஞ்சிடலாம். அவ்வளோ ஈஸியாக இருக்குங்க. இப்போ அவ்வளோதான். நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சிடுவோம். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம இந்த ரெண்டு தட்டையும் போட்டு மூடி வச்சுருவோம். இதை 5 நிமிஷம் வெந்துடும். 5 நிமிஷத்தில் வெந்துருங்க. நம்ம அழகாக எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. சூப்பராக இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு அழகாக இருக்கும், பார்த்தீங்கனாலே தெரியுது. இப்போது நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், சூப்பராக இட்லி மாதிரி வந்திருக்கு. அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு அச்சச்சாக எடுத்துக்குவோம். செம்ம சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, சூப்பரான இடியாப்பம். இது தேங்காய் பாலோடு வச்சு சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். மறுபடியும் இதே மாதிரி நான் இன்னொரு தட்டில் புழிஞ்சு வச்சுருக்கேன். இதுவும் 5 நிமிஷம் இருந்தால் போதும், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மறக்காமல் நம்ம